ஹாய் எவ்ரிவன், இந்த வீடியோவில் டிஎன்பிஎஸ்சியில் கேட்கப்படுற பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீடியோவில் லெவன்த் அண்ட் டுவெல்த்து மொத்தமாக வந்து மர்ஜ் பண்ணி கொடுத்துருந்தேன். இந்த வீடியோவில் டென்த்து ஸ்டாண்டர்ட் மட்டும் பார்க்க போகிறோம். டென்த்து ஸ்டாண்டர்ட் நைன்த்து ஸ்டாண்டர்ட் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், ஏன்னா உங்களுக்கு ஒரே புக் தான். பட் சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து மட்டும்தான் மூணு மூணு டேர்முக்கு செப்பரேட் புக்குன்றதுனால கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பட் நம்ம ஸ்டாண்டர்ட் வைஸ் செப்பரேட்டாக பார்த்துடலாம். இது வந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிற பிள்ளைங்களுக்கும் யூஸாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஓகே, என் தமிழ்னா எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. என் தமிழ்னா எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. அருந்துணை அருமை கூட்டல் துணை. கல்வி என்ற கல்வி கூட்டல் என்ற. பாடாந்திணை பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை. பாடாந்திணை பார்த்துக்கோங்க, பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை. அவ்வூர் ஆ கூட்டல் ஊர். ஓரிரவு ஒன்று கூட்டல் இரவு. ஓரிரவு ஒன்று கூட்டல் இரவு. எவ்விடம் ஏ கூட்டல் இடம். எவ்விடம் ஏ கூட்டல் இடம். நெடுநாவாய் நெடுமை கூட்டல் நாவாய். நெடுநாவாய் நெடுமை கூட்டல் நாவாய். அங்கன் அம் கூட்டல் கண். அங்கன் அம் கூட்டல் கண். பற்பல பல கூட்டல் பல. புன்கண் புன்மை கூட்டல் கண். புன்கண் புன்மை கூட்டல் கண். அருவிலை அருமை கூட்டல் விலை. அருவிலை அருமை கூட்டல் விலை. எம்மருங்கும் ஏ கூட்டல் மருங்கும். எம்மருங்கும் ஏ கூட்டல் மருங்கும். நற்கரிகள் நன்மை கூட்டல் கரிகள். இன்னமுது இனிமை கூட்டல் அமுது. இன்னமுது இனிமை கூட்டல் அமுது. அங்கை அகம் கூட்டல் கை. விதிர்ப்புற்றஞ்சி விதிர்ப்பு கூட்டல் உற்று கூட்டல் அஞ்சி. இது வந்து லெவன்த்து குள்ள கூட இருக்குது இதே கொஷின். விதிர்ப்புற்றஞ்சி விதிர்ப்பு கூட்டல் உற்று கூட்டல் அஞ்சி. பாவிசை பா கூட்டல் இசை. நாற்கரணம் நான்கு கூட்டல் கரணம். நாற்கரணம் நான்கு கூட்டல் கரணம். கரணத்தேர் கரணத்து கூட்டல் ஏர். கரணத்தேர் கரணத்து கூட்டல் ஏர். நாற்பொருள் நான்கு கூட்டல் பொருள். பொற்குடம் பொன் கூட்டல் குடம். பொற்குடம் பொன் கூட்டல் குடம். பெரியன் பெருமை கூட்டல் அன். பெரியன் பெருமை கூட்டல் அன். பாசிலை பசுமை கூட்டல் இலை. இது பாருங்க, பாசிலை பசுமை கூட்டல் இலை. பைங்கூழ் பசுமை கூட்டல் கூழ். சேதாம்பல் செம்மை கூட்டல் ஆம்பல். சேதாம்பல் இது இம்பார்ட்டன்ட், செம்மை கூட்டல் ஆம்பல். அறனறிந்து அறத்தை கூட்டல் அறிந்து. அறனறிந்து அறத்தை கூட்டல் அறிந்து. திறனறிந்து திறனை கூட்டல் அறிந்து. என்னாலும் ஏ கூட்டல் நாளும். ஏ என்னாலும் ஏ கூட்டல் நாளும். தேவாரம் தே கூட்டல் ஆரம்னு பிரிக்கலாம், தே கூட்டல் வாரம்னும் பிரிக்கலாம். தே கூட்டல் வாரம், தே கூட்டல் ஆரம், தேவாரம். தெண்டிரை தென்மை கூட்டல் திரை. நெடுநீர் நெடுமை கூட்டல் நீர். அவ்வழி ஆ கூட்டல் வழி. இருவிழி இரண்டு கூட்டல் விழி. இது நல்லா பார்த்துக்கோங்க, இருவிழி இரண்டு கூட்டல் விழி. வெள்ளையிரு வெண்மை கூட்டல் எயிறு. வெள்ளையிரு வெண்மை கூட்டல் எயிறு. என்கினங்கள் என்கு கூட்டல் இனங்கள். இதுவும் ரிப்பீட்டட், டென்த்துலேயும் இருக்குது லெவன்த்துலேயும் இருக்குது.
என்கினங்கள் என்கு கூட்டல் இனங்கள். மாதிரத்துறை மாதிரத்து கூட்டல் உரை, மாதிரத்துறை மாதிரத்து கூட்டல் உரை. செங்கதிர் செம்மை கூட்டல் கதிர். தண்டலிற்பதம் தன்மை கூட்டல் தளிர் கூட்டல் பதம், தண்டலிற்பதம் தன்மை கூட்டல் தளிர் கூட்டல் பதம். திண்டிரல் திண்மை கூட்டல் திரள், திண்டிரல் திண்மை கூட்டல் திரள். சிரமுகம் சிரம் கூட்டல் முகம். பணிந்திவர் பணிந்து கூட்டல் இவர். அன்பெனப்படுவது அன்பு கூட்டல் எனப்படுவது. கண்ணிரண்டு கண் கூட்டல் இரண்டு. தற்குறிப்பேற்ற அணி தன் கூட்டல் குறிப்பு கூட்டல் ஏற்றம் கூட்டல் அணி. தற்குறிப்பேற்ற அணி எப்படி சொல்லியிருக்காங்க? தன் கூட்டல் குறிப்பு கூட்டல் ஏற்றம் கூட்டல் அணி. நல்லா பார்த்துக்கோங்க, சரிங்களா? அவ்வளோதாங்க டென்த்து ரொம்ப சின்னது. ஸோ ஒன்ஸ் எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஒரு முறை கேட்டுட்டு போங்க, அப்போ ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு, ஞாபகம் வரும். All the best for your exams. நன்றி. அடுத்த வீடியோவில் நைன்த்து ஸ்டாண்டர்டுடைய பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக பார்ப்போம்.